வணக்கம். சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசி சிம்ம ராசினாலே பாருங்க, அந்த சிம்பல் வந்து சிங்கம் இல்லையா? அப்ப சிங்கம் கர்ஜிக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து சிம்ம ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகாரத்துவம் மிக்கவங்க. சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற வீடு இல்லையா? அங்க குரு நட்பு பெறுவார், சரிங்களா? குரு நட்பு பெறுவார். செவ்வாய்க்கு அங்க அதிநட்பு, சரிங்களா? சனிக்கு பகை, சரிங்களா? சனிக்கு மட்டும்தான் அங்க பகை. சுக்கிரனுக்கும் சனிக்கும் மட்டும்தான் அந்த வீடு பகையாகும். அதே போல ராகு கேதுக்களுக்கு பகை வீடு. ராகு கேதுக்களுக்கு சனிக்கு சுக்கிரனுக்கு மட்டும்தான் அந்த வீடு பகை வீடே ஒழிய, சூரியனுக்கு ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண வீடாகவும், செவ்வாய்க்கு நட்பு வீடு, குருவுக்கு அதிநட்பு வீடு, சரிங்களா? இப்படி இந்த சிம்மராசிக்கு சிம்மராசியில இந்த மாதிரி கிரகங்கள் நட்பு நிலை ப பகை நிலைன்னு இருக்கு, சரிங்களா? இப்ப இந்த சிம்மராசிக்காரவங்க கர்ஜிக்கும் அதிகாரத்துவம் உள்ள ஒரு அமைப்பா இருக்கு இல்லையா? அந்த அதிகாரம் பூரா போச்சு இப்ப சிம்மராசிக்கு. கடந்த ஒரு ரெண்டு வருஷமாவே பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம்லாம் போச்சு. ஏன்னா சனியினுடைய பார்வை, சனி கண்ட்ரோலுக்குள்ள சிம்மராசி போயிருச்சு. ஏற்கனவே சனி வந்து சிம்மராசியை பார்த்தாலே பிடிக்காது, சரிங்களா? ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அப்ப அந்த வீட்டை போய் சனி பார்க்குறேன் அப்படிங்கும்போது சிம்மராசிக்காரவங்க ரொம்ப படாத பாடு பட்டாக கடந்த கடந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாவே அவங்க நல்லா இல்லை. ஏன்னா கண்டச்சனியோட ஆதிக்கத்துல ரொம்ப படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க சிம்ம ராசிக்காரவங்க. இப்ப அஷ்டமத்து சனியா மாறப்போகுது சிம்ம ராசிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு போறது மட்டும்தான். மிதுன ராசிக்கு குரு போறதை தவிர ராகு கேது ஆதிக்கத்துக்குள்ள ராசி வருது. அதே போல அஷ்டமத்து சனியோட ஆதிக்கத்துக்குள்ள ராசி போகுது. அப்ப சிம்ம ராசிக்கு ஒரு மத்தியமமான பலன்கள் தான் இருக்கு, உத்தம பலன்கள் கிடையாது. இருந்தாலும் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல கிரகங்கள் வலுவா இருந்து நல்ல தசாபுத்தி ஓடுச்சுன்னா பெரிய பாதகம் வராது. சொத்து பத்து வாங்குறதுக்கெல்லாம் அமைப்பு இருக்கு. நான் என்னுடைய யூடியூப் தளத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரவங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி விலகி இருக்கு பார்த்தீங்களா? அந்த அஷ்டமத்து சனி நடக்கும்போது ஒருத்தவங்க வந்து சொத்து வாங்கியிருக்காங்க. எப்ப கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள கடகராசியில பிறந்த ஒருத்தவங்க சொத்து வாங்கியிருக்காங்க. எப்படி? அவங்க ஜாதகத்துல சொத்து வாங்குற யோகம் இருந்துச்சு, வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு உதாரணமா மீனத்துல வந்து ஒரு சுபகிரகம் உட்காந்துருக்கு. பாவகிரகமே உட்காராம அவங்க பிறந்த கால ஜாதகத்துல மீனராசியில ஒரு சுபகிரகம் உட்காந்துருக்குன்னா அந்த அஷ்டமத்து சனியோட வேகம் இருக்காது. போன வாரம் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தாரு. சிம்மராசினே அஷ்டமத்து சனி எப்படி இருக்கும்னு கேட்டாரு. அவர் ஜாதகப்படி வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில உச்ச சுக்கிரன் இருக்காரு. அப்ப இந்த சனி அங்க போகும்போது ஒரு வீடு வாச சொத்து சுகம் வாங்குற அமைப்பு தான் வரும்ன்ற மாதிரி அவருக்கு பலன் சொல்லியிருக்கேன். அவர் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு இப்ப, சரிங்களா? அப்ப அவர் வீடு வாங்குற அமைப்பு தான் வருது. இப்ப கரெக்டா அவர் அஷ்டமத்து சனி நடக்கும்போது தான் அவர் பால் காய்ச்ச போறாரு, பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம் பண்ண போறாரு. அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது? பிறந்த கால ஜாதகம் நல்லா இருக்கு, சரிங்களா? பிறந்த கால ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா கோச்சாரத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆதலால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மத்தியமமான வருடம் என்பது பொதுவான பலன்களே, சரிங்களா? நன்றி, வணக்கம்.